மல்லிகை முல்லிகை வெற்றிவேல் பாரசாதம் என்ற மலர்களை கொண்டு வந்து உன் பாதத்தில் மலையாக குமித்து பாலால் கால்கழுவி பட்டால் மோதெடுத்து உன் தேவியால்
சரி. ஆ சரி, தங்கையால்.
ஆமா தங்க.
ஆ சரி,
உன் தங்கையால் அநேக கோடி வந்தன சாமி.
ஆ
நல்லதாகட்டும். தங்கா, என்னுடைய பொற்பாத கமலங்களை நீ பணிந்தபடியால் என்றைக்கும் ஜெபத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ ஆ
ஒரு காலை கண்ணே, என்ன உன்னுடைய முகமானது வாட்டமாக இருக்கின்றது, காரணம் யாது?
அதை கேட்குறியா?
அண்ணா, உன் மனைவி மகாலட்சுமி இருக்கிறாளே, அவளுக்கு ஒரு ஆபத்து இருந்தால் நீங்க விடுவீங்களா?
ஆமா, என்னமாச்சு? ஆபத்துல திடீர்னு சொல்றேன், எனக்கு தெரியவில்லையே. முகம் சோர்ந்திருக்கின்றது காரணம் எனக்கு வேண்டும், அவ்வளவுதான்.
அதே உன் தங்கச்சிக்கு ஒரு குறை வந்து விட்டது, அந்த குறையை காக்க வேண்டும் அண்ணா.
நான் இருக்கிறேம்மா. ஆமா, என்ன?
அண்ணா, நான் சமாதானத்தில் வீட்டுக்கு வீட்டிருந்தேன்.
ஆ ஆ
அப்பொழுது ஆகாய கந்தனுடைய மனைவி இருபத்தி ஏழு பெண்களும் மூலி முக்காடு எட்டு என் அரண்மனையிலே தஞ்சம் புகுந்தார்கள்.
சரி. ஆ சரி.
அதனால ஏதோ ஒரு ஆபத்து வந்தாலும் என்னை போல ஒரு பெண்மணிகள் தானா நீங்களும் அப்படி என்று நான் சத்தியம் செய்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன என்று?
அப்புறம் தான் தெரியுது, ஆகாய லோகத்திலே இருபத்தி ஏழு பெண்மணிகளுக்கும் குழந்தைகள் என்று அந்த தெய்வலோகம் செல்ல அச்சமயத்தில் போட்ட தாம்பலம் இந்த பூமியில துப்பி விட்டார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தரித்த தாம்பலம் தரையில் துப்பி இருக்கிறார்.
சரி. ஆ
அதனால் நீ சூரிய பூஜை செய்து கொண்டிருந்தால் அல்லவா, அதனால உன்னுடைய கரங்கள் இறங்கி விட்டதா?
ஆமா. ஆ தங்கா, திருத்து உனக்கும் எனக்கும் தேவையில்லாத வார்த்தை ஏன்
ஏ உங்க அண்ணன்
என்னடா?
தெரியுமா?
உங்க அண்ணன் ஒண்ணு குறைஞ்சிருக்குது, ஏதோ பாருமா.
ஏ, அது அப்புறம் நம்ம அதை தாண்டலாம்.
ஹலோ.
தங்கா, எப்போது எனக்கு வந்த
ஆ
அடுத்த நிகழ்வு
பங்கம் உனக்கு இல்லையோ,
ஆ ஆ
முருகர்.
நீ எனக்கு தங்க இல்லை, நீ நான் உனக்கு அண்ணன்
ஆ
விரைவாக கொஞ்சம் வாங்க, ஸ்டேஜுக்கு
இல்லை.
அப்படியா அண்ணா?
வாங்க. அடுத்த நிகழ்வு நீங்கள்
தங்கா,
கொஞ்சம் இடைவெளி இல்லாமல் தொடர் நிகழ்ச்சியாக போகணும். இந்த நிகழ்வு நிறைவு பெற போகுது, சீக்கிரம் விரைந்து வாங்க.
இந்த அர்ஜுனன் முன்னவர் அர்ஜுனன் இல்லை என்றால் இந்த ஆயன் இல்லை, இந்த ஆயன் இல்லை இல்லை என்றால் இந்த உலகத்தில் அர்ஜுனன் இல்லை.
சரி தங்கா, நீ
அர்ஜுனா இல்லை,
அண்ணா, நீ என்ன சொல்வது?
என்ன சொல்வது? போ. தகுதியாக இருந்தால் மட்டும்தான் உன்னை வைத்துக் கொள்வேன், தகுதி இல்லாவிட்டால் வெளியேறி சென்று விடு, போ.
சரி
சென்று விடு போ.
அண்ணா,
என்ன, என்னுடைய கரத்தில் விழுந்த சம்பளம் உனக்கு அது பங்கம் இல்லையா?
அங்க இல்லையா உனக்கு இல்லையா பங்கு?
இருக்குது அண்ணா.
என்னுடைய பூஜையை கெடுத்தான் அவன், அவனை சிரத்தை கொய்து வரும்படி கட்டளையிட்டிருக்கின்றேன்.
ஆமா.
நீ
ஓ
சரி அண்ணா.
என்ன சொல்கின்றாய்?
அண்ணா, இருந்தாலும் உன் சக்கரம் இருக்குது, அந்த சக்கரத்தை கூப்பிடு அண்ணா.
ஆமா, நான் கூட முடியாது, நீ வெளியேறு.
முடியாதா?
இங்க என்ன வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறாய்?
முடியாதா? முடியாதா?
முடியாது.
அப்படின்னா ஆயெல்லாம் அர்ஜுன் வீட்டுக்கார
திருட்டு கண்ணா,
என்னம்மா?
இவ்வளவு நேரம் வர உனக்கு மரியாதை.
மரியாதை.
எப்ப கூட பிறந்த தங்கையை இல்லை என்று நீ மறுத்தாயோ, இதுக்கு மேல உனக்கு நான் தங்கையும் இல்லை, உனக்கு நான் அண்ணனும் இல்லை.
ஆமா. ஆ அண்ணனா இல்லை, அடிச்சுனா அப்படியே சில்லறை காய்ச்சல் பல்லு கொட்டி போடும் அப்படியே.
அப்படி டேய், நீ என்னடா அக்கெல்லாம் அப்படி சொல்ற?
இதுக்கு மேல இல்லவா?
டேய் மாதவா, எப்படி தெரியுமா?
ஆ எப்படி?
ஒரு பெண்ணாகப்பட்டவள் எப்போதும் ஒரு ஆடவரிடத்திலே மரியாதையாக நடந்து கொள்வார்.
ஆ ஆ
அதையும் மீறிவிட்டால் சிங்க முகம் போன்று தோற்றமளிக்கின்றது என்னுடைய தங்கை.
தங்கச்சி
எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது, இருந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம்.
இருக்குது. ஆமா.
என்ன நடக்கின்றது? என்ன ஆயன் என்று அர்ஜுனன் இல்லை,
ஆ இல்லை,
இல்லை
அர்ஜுனன் என்று ஆயன் இல்லை என்று
ஆயன் இல்லை.
இல்லை,
சொல்கிறாய். நீ என்ன செய்கிறாய் பார்
ஆமா,
நீ என்ன செய்வான்னு பார்க்கலாம்.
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 அப்படியா?
அப்படிதான் பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓ, அதே நேரத்தில் சுபத்திர இடத்துல சென்று மாய கண்ணனும் இருவரண்டு பேர்களும் வாதம் பேசிக் கொண்டிருக்கிற வேளையில் உன்னால் முடிந்தால் நான் பார்த்துக் கொள்கின்றேன், என்னால் முடிந்தால் நீ பார்த்துக் கொள் என்று சொல்லி சபதமிட்டு சுபத்திரையானவள் அர்ஜுனனை ஏழாவது வனத்திலே தேடி செல்ல, ஏழாவது வனத்திலே கண்டு வனத்திலே வாழக்கூடிய என்ன அர்ஜுனன் சபை நாடு வரப்போகிறார்.
அதே நேரத்தில் ஆ வா வாக்குவாதம் செய்ய ஆ நீ பார்த்துக்கொள்ளு சொல்லி செல்ல ஆ இதோ அர்ஜுன சபை நாடி வர போகிறார்.
அவரால் கண்ணன்
ஓம் தரணி நமோ நாராயணா.
ஆ.
ஒரு அர்ஜுன ராஜா நீதோ.
மகாராஜா உங்களுக்கு கும்பிடுறீங்க.
வணக்கம் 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 தனகலகு வணக்கம் வாழ்வ தரும் இருந்து விட்டாலும் இன்னும் நமது ஐயா அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்.
ஆகட்டும். ஆ ஆ இருந்து விட்டாலும் ஆ ஆ சேர்ந்திருக்கிறார்.
வீடியோ கேமராமேன் நமக்கு ஒளி ஒளி அமைத்து கொடுத்திருக்க இவர்களுக்கும் நமது குழுவின் சார்பாக எங்களது நன்றியும் மனமார்ந்த வணக்கத்தையும் உங்கள் பொன்னான பாதத்தை தொட்டு வணங்கி சிறப்பாகவே என் சிறந்தாழ்த்து கரங்கொப்பி வணக்கத்தை தெரிவிக்கின்றேன்.
ஆ ஆ கொடுத்திருக்க. ஆ சார்பாக ஆ ஆ வணங்கி வணங்குகிறேன். சரிங்க.
அப்ப இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு இன்று நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ ஆகாய கந்தர்வன் என்று அர்ஜுனன் பகவான் சண்டை என்று.
அப்படியா?
ம்
சரி, விட்டு இருந்து விட்டாலும் என்ன ஆகாய கதிரவன் கருவ பங்கும் பகவான் சூர்யா இருக்க புசை என்று சொல்லக்கூடிய நாடகம் இன்று நடத்திக் கொடுக்கிறேன்.
ஆ ஆ ஆமா, சூர்யா இருக்க பூசை ஆ ஆமா.
இந்நாடகத்தில் நான் வேண்டுவிட்டு இருக்கிறேன்.
ஆ வந்திருக்கிறேன்.
நான் யார்? என் பேர் என்ன? தெரியுமா எப்படி? நண்பா, என் பெயர் அர்ஜுனன் என்று தெரிந்து கொள்.
ஆ ஆ ஓ, உங்க பேரு அர்ஜுன மகாராஜன்.
ஆமா.
சரி, அர்ஜுன மகாராஜன் இருந்து விட்டாலும் உங்க பெத்த நாய், உங்க தாய், உங்க நாய், தாய்,
என் தாய் தந்தைகள் யாரு? என் தாய் யாரு? ஏய் ஏய், பொண்ணு கொடுவாதான்.
உங்க பெத்த தாய் தந்தைகள் யாருங்க?
என் தாயார் குந்தியார், சிறிய தாயார் மந்திராதேவி.
ஆ ஆ ஆ பாண்டு மன்னனுக்கும் பாண்டு மன்னனுக்கும் குந்த தேவிக்கும் யார் யாருங்க பிறந்தீங்க?
என் தந்தையார் யாரு? பாண்டு மன்னர்கள். பாண்டு மன்னருக்கு என் தாயாராக குந்தி தேவிக்கும் யார் யார் பிறந்தோம்? தாரா புகழ் படித்த தருமர், வெற்றி மதியாத பீமசேனன்.
தர்மர், பீமசேனன், யாருங்க?
இரண்டாவது யார் பிறந்தார்? இந்த ஆனால் அழகு மன்ன அர்ஜுனன் நான் பிறந்தேன்.
ஓ, அர்ஜுனன். நீங்க?
ஆமா.
சரிங்க.
என் தந்தையாருக்கு எத்தனை மனைவிகள்?
ஆ எத்தனை மணி?
இரண்டு மனைவிகள்.
ஓ, ரெண்டு பொண்டாட்டி. ஆ சரிங்க.
சரிங்க, அப்படி போகட்டும்.
ஆ போகட்டும்.
அப்படி இருந்தாலும் சிறிய தாயார் மந்திராதேவி.
ஆ ஓ, உங்க மந்திரா தேவிக்கு யார் யாருங்க பிறந்தங்க?
மந்திராதேவிக்கு யார் யார் பிறந்தார்? நகுல சகதேவர்கள்.
ஓ, நகுல சகாதேவர்கள் பிறந்து யாருங்க?
இப்படி ஐவர் அச்சங்களை பிறந்து எங்களுக்கு நேரிட்டு எது யாரு? பங்கு வகையாளி பாதி நடத்துறாது என்று
பத்துராரி.
உருட்டு கண்ணு மகன் சொல்லப்பட்ட நைய வஞ்சகன், நெருக்கமெல்லாம் மனமுடையவன், அரக்க குணம் படைத்தவன்.
ஆ நய வஞ்சிகன். ஆ ஆ வஞ்சகத்தினால் பகலையாடி.
துரியோதன செய்ததோர் வஞ்சகத்தினால் சூதனால் பகடையாடி சொந்த நாட்டை வரைத்துக் கொண்டான்.
ஆ
பங்கு நாள் பகடையாடி பாகு நாட்டை வரைத்துக் கொண்டான்.
பாவம் பாவம் பாவம். ஆ ஆ எங்க ஓட்டினான்?
உப்பிட்டக்கு வரோடு வந்து பறித்துக் கொண்டு இந்த பாண்டவர்களை எங்க ஓட்டினான்? வன மன சொல்லக்கூடிய வனத்திற்கு ஓட்டினான்.
ஆ ஓ, வனத்துக்கு ஓட்டி விட்டான்.
ஆமா.
சரிங்க.
ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமசிவனம், மூன்றாவது மூர்க்கமரசிவனம், நாலாவது காலப்பைரம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமத்தன் பருவதம், ஏழாவது கந்திர பருவதம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கந்தரபுரத்துல போயிருக்கிறீங்க.
இப்படி ஏழாவது வனத்துக்குள்ளே இந்த பாண்டவர்கள் காய்கறி ஒண்ணு கொண்டு இதோ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆ ஆகட்டும், சற்று அமர்ந்துருங்க.
சற்று ஆனால் மன்னா தேவி, மன்னாதி மன்னருக்கெல்லாம் மகள முடி தரித்த எனது மன்னா, வாழ்க வளமுடனே வாழ்ந்திருவாய் தேவி. அந்த ராஜாதி ராஜனுக்கெல்லாம் ராஜமுடி தரித்த எனது சாமி, வாழ்க வளமுடனே வாழ்ந்திருவாய் தேவி. உன் பாதத்துக்கு வந்தன பலர் கோடி நாதா.
அர்ஜுனனை தொழுது கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஒரு அடுத்த அறிவிப்பு.
ஆகாய கந்தர்வனுடைய கர்வம் இந்த தெருக்கூத்து நிகழ்வு இன்னும் சற்று நேரத்தில் நிறைவுறும் தருணத்தில் அடுத்த நிகழ்வு கோவிந்தம்மாள் கலைக்குழுவினுடைய கும்மியாட்டம் கோலாட்டம் நிகழ்ச்சிக்கு தயார் நிலையில் இருக்கணும். அடுத்தடுத்து மேடையை நம்ம அலங்கரிச்சுக்கிட்டே இருக்கணும். இடைவெளியே எதுவும் இருக்கக்கூடாது. அதனால் அடுத்த நிகழ்ச்சிக்கு அந்த கலைஞர்கள் இங்கே வந்து அமர்ந்தணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சி. தெருக்கூத்து நிகழ்ச்சி தொடர்ந்து கவனிங்க.
தேவி,
மன்னா, நீங்கள் வந்தது சாமி. ஆ ஆ
தேவி, என் பாதத்தில் வந்திருக்கிற பொழுது எப்பொழுதும் தீர்க்காயில் மட்டும் வாழ்த்துபாய் தேவியும் எழுந்திரு.
அப்படியா மன்னா?
தேவி,
நான் அரண்மனையில் வீட்டிருக்கும் பொழுது ஆகாய் கந்தர்வனுடைய மனைவிகள் தஞ்சம் கொண்டார்கள்.
சரி.
அதனால் எங்க அண்ணனுக்கு எனக்கு ஒரு சின்ன சங்கட்டம்.
எப்படி?
அதனால இந்த ஆயன் இல்லை என்றால் இந்த அர்ஜுனன் இல்லை,
வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. அர்ஜுன் இல்லை,
சரி,
அர்ஜுனன் இல்லை என்றால் ஆயன்
ஆயன் இல்லை,
அந்த ஆயன் இல்ல.
நான் சபதம் போட்டு விட்டு வந்துட்டேன்.
எப்படி?
ஆகாய கந்தர்வனுடைய சிரம் மறுக்க வேண்டும் என்று எங்க அண்ணனுடைய சக்கரம் பின்தொடர்ந்து வருகிறது.
சரி, வருகிறது.
அந்த சக்கரத்தை நிறுத்த வேண்டும்.
நிறுத்த வேண்டும் நீங்க.
அப்படியா?
ஆமா,
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அந்த சக்கரத்தை நிறுத்த வேண்டும்.
அப்படியா?
ஆமா
மாமன் மாயவர போர் புரிந்து சக்கரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும்.
ஆமா.
ஆகட்டு தேவி, உத்தரவு.
அர்ஜுனா,
மாமா மாயவா.
என்னென்று ஒரு மாதிரியாக தோற்றத்தை